நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமன் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் மாணவர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து அதன் மூலம் விருப்பம் ஏற்பட்டு அடியனை நேரில் நெடுந்தூரம் கடந்து வந்து நேரில் சந்தித்த வெள்ளக்கோவில் ஜமுனா அவர்களுக்கும், கொல்லிமலை கவிசிறி அவர்களுக்கும், பழனி செந்தூர்பாண்டியன் ஐயா அவர்களுக்கும், காரைக்குடி ராஜலிங்கம் ஐயா அவர்களுக்கும், கோயமுத்தூர் அனுப்பிரியா அவர்களுக்கும், அவிநாசி மாரிமுத்து அவர்களுக்கும், காரவெளி மங்கையரசி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. அன்னத்தால் ஆயுளுக்கு பின்னம் யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். மீண்டும் தலைப்பை நினைவுபடுத்துகிறேன். அன்னத்தால் ஆயுளுக்கு பின்னம் யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்து. ஜோதிடம் என்பது மகா சமுத்திரம், மகா அற்புதம், அதில் மாற்று கருத்து இல்லை. இதை சரியாக உணர்ந்தவர்களுக்கு, சரியான கற்றவர்களுக்கு, சரியாக பயன்படுத்துபவர்களுக்கு இது அற்புதமான ஒரு ஆயுதம், ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். வெளியிலிருந்து பார்த்தா ஜோதிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்வது போல் தோன்றும். ஆனால் ஜோதிடம் கற்றுக்கொள் நுழைவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய ஆழத்தையும் நீளத்தையும். ஜோதிடம் என்பது பயிற்சியாலும் சரியான குருநாதர் அமைந்து சரியான பயிற்சியாலும் முறையான வழிகாட்டுதலால் இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். இன்று காணொளி வந்ததுக்கு பிறகு நிறையான விஷயம் தெரிந்து கொண்டாலும் சரியான முறையான தெளிவான குருநாதர் கிடைத்தால் மட்டுமே ஜோதிடத்தில் வெற்றி பெற முடியும். சரி, ஒரு ஜாதகருக்கு உண்ணும் உணவால் ஆபத்துண்டு, உயிருக்கு ஆபத்துண்டு என்று ஒரு பாடல் சொல்கிறது.
அந்த பாடல்படி ஒரு சம்பவம் நடந்துள்ளது. ஒரு ஏழு வயசு குழந்தை பையன் இரவு புரோட்டா சாப்பிட்டு படுத்திருக்கிறான். விடிஞ்சு மரணம், ஆயில் இல்லை. அப்போ ஜாதனுக்கு உணவால் ஆபத்து, மருத்துவர் பார்த்துட்டு இவர் உண் ம மறுநாள் செக் பண்ணி பார்த்ததில் மருத்துவர் சாப்பிட்ட உணவால் இவருக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் பரிசோதனையில். அப்போ உணவால் ஒருத்தருக்கு ஆயில் போகணும் அப்படின்னு விதி இருந்தால் எப்படி கிரகம் இருந்தால் அப்படி சம்பவம் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வோமா? சரி, அதுக்கு முன்னால் இந்த குழந்தை ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு நான்கு ஐந்து பிஎம், நான்கு மணி அஞ்சு நிமிஷம் பிஎம். நட்சத்திரம் பார்த்தீங்களா, விசாக நட்சத்திரம், பாதம் வந்து நாலாம் பாதம், ராசி விருச்சக ராசி, லக்கணம் வந்து மேச லக்கணம். லக்கணத்துக்கு மேச லக்கணம் நாலாம் நான்காம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்தில் குருச்சுக்கரன், எட்டாம் வீட்டில் வந்து சூரியன், அதாவது விருட்சத்தில் சூரியன், சந்திரன், புதன், ஒன்பதில் சனி பகவான், பத்தில் கேது. இது ராசியின் நிலை. நவாம்சம் பார்த்தீங்களா, ரிஷபலக்கணம், நான்காம் இடத்துல கடகத்தில் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், சிம்மத்தில் கேது, மகரத்தில் புதன், கும்பத்தில் குரு ராகு, மீனத்தில் சுக்கிரன், மேசத்தில் சனி பகவான். இந்த ஜாதகம் பிறக்கும்போது குரு திசை வந்து ரெண்டு வருஷம் பதினோரு நாள். பிறந்த இது மதுரை பக்கம், மதுரை. குரு திசை ரெண்டு வருஷம். இப்போ சனி திசையில் புதன் புத்தியில் ஜாதகருக்கு துன்பம் ஏற்பட்டிருக்கு, மரணம் ஏற்பட்டிருக்கு. முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த குழந்தை இறந்தாச்சு. மருத்துவ சோதனையில் உணவால் மரணம். கிரக அமைப்பு, அதுக்கு அமைப்பு அப்படி இருக்கிறது. சரி பாருங்கள். இப்போ அடின்னு அடிக்கடி சொல்லுவேன், திருமுருகன் திருவருளால் போகரின் சீடரான புலிப்பாணி முனிவரின் ஜோதிட முன்னூறு என்ற நூலும் தாய் மகள் ஏசல் பாடல் முன்னூறும் ஆறுநூறும் அற்புதமான பாடல்கள். அதில் குறிப்பாக ஜோதிட முன்னூறு என்ற நூலில் நூற்றி எண்பத்தி மூணாவது பாடல் அற்புதம் ஒரு கருத்தை சொல்கிறது பாருங்கள். தானானே இன்னும் ஒரு செய்தி கேளு, தன்மையுடனே சந்திரன் நாலாவதின் எட்டில் வீணான தீக்கோள் பலரும் கூடி விரும்பிய சட்டாடத்தில் இருந்தாராகில் கோணான அஜினத்தால் இறப்பான் அல்லால் அல்லால் கொடு மருந்து ஈடு பயம் சோற்றால் அச்சம் தேனான போகிறது தாள் வணங்கி தெரிந்து சிரிப்புலி சி தெரிந்து சிறு புலிப்பாணி செப்பினேனே. அருமையான பாடல், எட்டு வரி பாட்டு தான். போகரை வணங்கி புலிப்பாணி சொல்கிறேன், என்னுடைய குருநாதரை வணங்கி சிறு புலிப்பாணி பாடினேன் அப்படின்னு சொல்கிறார். கடைசி ரெண்டு வரி. முதல் நெறி பாருங்க, தானானே இன்னும் ஒரு செய்தி கேளு, தன்மையுடனே சந்திரன் நாலாவதும் எட்டில் வீணான தீக்குடன் பலரும் கூடி விரும்பிய சட்டாடத்தில் இருந்தாராகில் கோணான அஜீரணத்தால் இறப்பான் அல்லால் கொடு மருந்து ஈடு பயம் சோற்றால் அச்சம் தேனான போகிறது தாழ் வணங்கி தெரிந்து சிறு புலிப்பாணி செப்பினேன் பாட்டு. அருமையான பாடல். ஜோதிடம் முந்நூறு நூல் இருந்தால் எடுத்து பாருங்கள். அதில் நூற்றி எண்பத்தி மூணாவது பாடல் இந்த கருத்தை சொல்கிறது. சரி, இந்த கருத்து தெரிஞ்சுக்கிட்டோம். இவர் ஜாதகத்தை பாருங்கள், ஸ்க்ரீனில் பாருங்கள். லக்னத்தை என்ன சொல்கிறாங்க? லக்னத்துக்கு நாலாம் அதிபதியும் சந்திரனும் கூடி எட்டில் மறைந்தால். முதல் விதியை பாருங்கள். லக்னத்துக்கு நான்காம் அதிபதியும் சந்திரன் கூடி எட்டில் மறைந்தால் தீக்கோள் கூடினால் பார்த்தால். இவருக்கு நாலாம் அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் வந்துட்டார். சந்திரன் காரகத்தில் சந்திரன், அதாவது உணவுக்கு நல்லா புரிஞ்சுங்க, உணவுக்கு அதிபதி சந்திரன். நல்லா புரிஞ்சுங்க, உணவுக்கு அதிபதி சந்திரன். நான்காம் இடங்கிறது போஜனம், நான்காம் இடம் போஜனம், போஜனத்துக்கு அதிபதி நான்காம் அதிபதி. ஆக மொத்தம் இது எல்லா ஜாதகம் நீ பொருத்தலாம், தப்பு இல்லை. நான்காம் அதிபதியும் சந்திரன் கூடி எட்டில் மறைந்தால் அவளுக்கு கண்டிப்பாக உணவில் கவனம் தேவை. ஜோதிடர்லாம் தெளிவாக இருக்கணும். நான்காம் அதிபதியும் சந்திரன் கூடி எட்டுக்கு வந்துட்டாவே யோசிக்கணும். அவளுக்கு உணவு பற்றி வலியுறுத்தி அனுப்பணும். அதுக்கப்புறம் விதியை மாற்ற முடியாது, சொல்லி அனுப்பி வைக்க வேண்டும். சரி, இவருக்கு பாருங்கள், இந்த குழந்தைக்கு அப்படியே இருப்பாருங்க. நான்காம் அதிபதி சந்திரன், உணவுக்கு அதிபதி சந்திரன், இருவரும் ஒருத்தராக போய் எட்டில் மறைஞ்சிட்டாங்க. சரி, அடுத்து பாருங்கள், வீணான தீக்கோள் சேர. தீக்கோள்னா யார் யார் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இயற்கை பவர் எடுத்தால் சூரியன் பவர், ஒன்று. ரெண்டாவது இப்போ செவ்வாய் பாவர், இன்னொன்று தேய்பிரச்சந்திரன் பாவர். இந்த குழந்தை அமாவாசையில் பிறந்திருக்கு. இந்த குழந்தை அமாவாசையில் பிறந்திருக்கு. அமாவாசைன்னா சந்திரனும் தீயராக போயிறாரு, சூரியனும் பாவராக போயிறாரு. செவ்வாய் புதன் பரிவர்த்தனை தூக்கி போட்டால் புதன் செவ்வாய் பரிவர்த்தனை தூக்கி போட்டால் அவரும் பாவர். அப்போ நான்காம் அதிபதியும் சந்திரனும் எட்டில் மறைந்து பல பாவர் கூட, சூரியன் பாவர், செவ்வாய் பாவர், சந்திரனும் பாவராக போயிறாரு. லக்கணத்துக்கு ஆறாம் சொல்லக்கூடிய கிரகம் புதன் அவரும் சேர்ந்துறார். இப்படி அமைந்து விட்டால் அவர் என்ன சொல்கிறார்? அஜீரணத்தால் குற்றம் வரும், இறப்பான் போற்று. அப்படி இறக்கலைன்னா ஒரு நோய்க்கு மருந்து கொடுத்தா அதுவே அவர் ஆயிலை கெடுத்துருமா. சாப்பாடு அதிகம் சாப்பிட்டால் ஆயில் குற்றம் வந்துடுமா. இது மாதிரி கிரக அமைப்புல வந்து சோற்றாலட்சம், குறைவாக சாப்பிடுங்க என்று சொல்லி அனுப்பணும். வயிறு முட்டை சாப்பிட்டா உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. எப்படி இப்படி அமைஞ்சிட்டா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாங்களா ஆயில் குற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் அனுபவத்தை நிறைய பார்த்துருக்குறோம். இது உங்களுக்கு உதாரணத்துக்காக ஜாதகத்தை கொடுத்துருக்குறோம். அனுபவத்தை நிறைய பார்த்துருக்குறோம், உங்களுக்கு உதாரணத்துக்காக ஜாதகத்தை கொடுத்துருக்குறோம் பாருங்கள். சரி, பாடலுப்படி கிரகம் அமைஞ்சிருச்சு, ரைட்டு. அதன்படி நட சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ அடுத்து இது வந்து ஒரு பாடல் குறித்து அமையும். முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்களா ஓ அருமையான கருத்து. இந்த கருத்தை நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கோ சொல்கிறவங்களுக்கோ மிக அற்புதமான கருத்துக்கள். பார்த்தீங்களா, மேச லக்கணமாக வந்துட்டாவே சனி திசையில் புதமுத்தி நடந்தாலும் புதன் திசையில் சனி புத்தி நடந்தாலும் மாரகம் தர வாய்ப்புண்டு. ஏனென்றால் மேச லக்கணத்துக்கு சனி புதன் மாரகாதிபதியாக வருவாங்க. சரிங்களா? இதை வச்சு அடுத்தபடியாக மேச லக்கணமாக வந்து சனி திசை புதன் புத்தி அல்லது போந்த சனி புத்தி நடந்தால் கவனமாக சொல்லணும். ஒன்றாச்சா? அடுத்து பாருங்கள், விருட்ச லக்கணமாக வந்துட்டால் அப்பவும் சனி திசையில் புதன் புத்தி நடந்தாலும் போந்த திசையில் சனி புத்தி நடந்தாலும் கவனமாக பலன் சொல்லணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே மாரகாதிபதிகள். எந்த லக்கணத்துக்கு? விருட்ச லக்கணத்துக்கு. நல்லா புரிஞ்சுங்க. விருட்ச லக்கணமாக இருந்தாலும் முதல்ல என்ன சொன்னோம்? மேச லக்கணம் சொன்னோம். மேச லக்கணத்துக்கு எப்படி இருக்கணும்? இந்த சனி புதனும் கவனமாக இருக்குன்னு சொன்னோம். விருட்சத்துக்கு சனி புதன் கவனம் சொன்னோம். அடுத்து பாருங்கள், மேச லக்கணமாக இருந்து விருட்சக ராசியாக இருந்தாலும் விருட்சக லக்கணமாக இருந்து மேச ராசியாக இருந்தாலும் சனி திசை புதன் புத்தி போத சனி கவனமாக இருக்க வேண்டும் சொல்லணும். இந்த மூணு முக்கியமான விதிகள் நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. மேச லக்கணம், விருட்ச லக்கணம் ரெண்டு கலந்து சமாச்சாரம் ஆச்சு. இதாச்சுங்களா? அடுத்து பாருங்கள், இப்படி அமைஞ்சிருக்கு பாருங்கள், ஜாருக்கு பாருங்கள். மேச லக்கணம் விருச்சக ராசி, பிறக்கும்போது குரு செலவு ரெண்டு வருஷம் இருப்பு. இப்போ சனியில் புதன் புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சு? சனியில் புதன் புத்தியில் புதன் புத்தி முடிய போகுது. பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதன் புத்தி முடியுது ஆச்சு. ஆனால் இறந்து மூணு மாதம் ஆகும். முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குழந்தை இந்த பையன் இறந்துட்டான். அப்போ சனி திசை புதன் புத்தி நல்லா மேசம் நல்லா புரிஞ்சுங்க. மேச லக்கணமாக இருந்தாலும் விருட்ச லக்கணமாக இருந்தாலும் மேசம் விருட்சம் சம்மந்த ராசி இருந்தாலும் அவசியம் கவனிக்க வேண்டும். சரி, இதில் பாருங்க அப்படியே அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, லக்னாதிபதியும் இப்போ சொன்னதெல்லாம் துணை விதிகளால் புரிஞ்சுக்கங்க. பாடல் சொல்லிட்டு துணை விதி சொல்லிட்டு இருக்கிறோம். முக்கியமாக வந்து இப்போ சொன்ன மூணு விதி துணை விதிகள் தான் கவனம் பார்த்துக்கணும். ஒரு பாடலை பயன்படுத்தணும், துணை விதிகள் அவசியம் இருக்கணும். இதெல்லாம் ஒரு ஒரு ஜோதிடம் கற்றுக்கிற சொல்கிறவங்களுக்கு இந்த விஷயம் அத் அத்துப்படியாக இருக்கணும். சரி, ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் ராசி அதிபதி ஒருத்தராக வந்துட்டாங்கன்னா அவங்க பொதுவாக நீசமடையக்கூடாது, ஆடு பண்ண மறையக்கூடாது, நீச்சரை கூடக்கூடாது. அப்படி இருந்தால் ஆயுள் கூட்ட வாய்ப்பு உண்டு. இவருக்கு மேச லக்கணம், அதிபதி செவ்வாய், விருச்சக ராசி அதிபதி செவ்வாய். எங்கே இருக்கார்? ஆறு இருக்கார். ஆறுலேருந்து எப்படி இருக்கார்? எட்டு ஆறு பரிவர்த்தனை. அப்போ அதுவும் ஜாதகம் பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்த்தா இவன் ஆறாம் லக்னாதி ஆறுக்கு போயிட்டார், இவன் நோயால் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு அப்படின்னு தீர்மானிச்சுக்கணும். அப்போ ஆறாம் சம்மந்தப்பட்ட கன்ஃபார்ம் சொல்லலாம். இவனுக்கு ஜாதகனுக்கு பாருங்கள், இப்போ செவ்வாய் ஜாதக குழந்தைக்கு வந்து இந்த லக்னாதிபதி ஆறுக்கு போயிட்டார், ஆறாமதி எட்டுக்கு வந்துட்டார், ரெண்டு பரிவர்த்தனை. அப்போ ஆறு எட்டு சம்மந்தப்பட்டது. ஒன்று ஆறு எட்டு சம்மந்தப்பட்டால் கடுமையான நோயாளி, எதிர்பாராத மரணத்தை கொடுக்கும், எடுத்துக்கலாம். அப்படி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு சத்துருவான திசை நடந்தாலும் கவனமாக சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு ஜென்மச்சத்திரம் யார்? சனி பகவான். அவர் திசை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ லக்னாதிபதி சத்துருவான திசை போதும் போதும் ஜாதகனுக்கு ஆயுள் கூட்டம் சொல்லி வைக்கும். இவருக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெயினாக அஷ்டமாதிபதியும் லக்னாதிபதி அஷ்டமாதிபதி ஆயுள்காரன் மூணு பேரும் பலம் இருந்தால் தப்பு. இப்போ ஒரு சனி பகவான் பாருங்கள், அம்சத்தில் நீச்சம், அவர் நிற்கிற சாரம் வந்து கே சாரம். ஒரு பார்த்தீங்கன்னா திசாநாதன் யாருன்னு பார்க்கணும். திசாநாதன் யாருன்னு பார்த்தோமா பத்தாம் மதியாக போயிட்டார். இந்த லக்கணத்துக்கு திசான் பத்தாம் மதியாக போயிட்டார் சனி திசை. அவருக்கு சாரம் கொடுத்த கேது பத்தில் அமர்ந்திருக்காரு. அப்போ ஒரு ஜாதகத்தில் திசாநாதன் பத்தில் அமர்ந்தாலும் திசாநாதன் சாரம் கொடுத்து பத்தில் அமர்ந்தாலும் அந்த காலகட்டத்தில் லக்னாதி பலம் இழந்தால், லக்னாதி வலுத்தா ஜாத மற்றவங்களுக்கு கர்மம் பண்ணுவான், லக்னாதிபதி பலம் இழந்தால் ஜாதகருக்கு கர்மம் ஏற்படும். இதெல்லாம் ஒரு அற்புதமான விதிகள். இப்போ ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். என்ன வரலாம்னா, குரு சுக்கிரன் இவர் லக்கணத்தை பார்க்குறாங்களே, அதனால் எந்த பயனும் இல்லையான்னு கேள்வி கேட்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சுபக்கரங்கள் எங்கே அமர்ந்திருக்கோ, குரு சுக்கிரன் ரெண்டு சுபர் தான், எங்கே அமர்ந்திருக்குதோ அவர்கள் இருவரும் பாவகரம் இருந்ததுன்னா அந்த சுபகரங்கள் தன்னுடைய த சுபத்தன்மையை இழக்க வாய்ப்பு உண்டு. நன்றாக கவனித்து ஒரு அற்புதமான ஜோதிட விதி, துணை விதி. சுபக்கிரகங்கள் சுக்கிரனாக இருந்தாலும் குருவாக இருந்தாலும் குருவா அவர்கள் எங்கே அமர்ந்திருக்காங்களோ அவங்க ரெண்டு பக்கம் பாவகர்கள் இருந்துட்டா, பாவகர்த்தர் சிக்கிட்டா சுபகரங்கள் தன்னுடைய சுபத்தன்மையை இழக்க வாய்ப்பு இருக்குது.
அதனால் இந்த அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா இந்த இந்த திசை வந்து இந்த திசை வராமல் இருந்தால், இப்போ வந்து குரு திசையில் குழந்தை பிறந்திருக்கு ரெண்டு வருஷம் தான். இதே இந்த சனி திசை வராமல் இருந்தால் ஜாதகருக்கு ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்கும். கிரகங்கள் பலகீனம் அடைஞ்சு திசாபதி நடைமுறைக்கு வந்துட்டால் அந்த பாலை என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீருங்கிறதுக்கு இது அற்புதமான உதாரண ஜாதகம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மெயினாக வந்து மேசலக்கன்னு சொன்னோம், விருச்சகராசி சொன்னோம். இதில் வந்து பொதுவாகவே லக்கணாதிபதிக்கும் ரா லக்கணத்துக்கும் ராசிக்கும் சட்டாட்டம் வரக்கூடாது, வந்தால் சிறப்பு கம்மி. இப்போ உதா எந்த லக்கணமும் அதாவது உயிரும் உடலும் சட்டாட்டமாக அமைஞ்சு அதில் உயிர்நாதனும் உடல்நாதனும் பலவீனம் அடைஞ்சாருன்னா ஆயுள் குற்றம் வந்துடும். இது ஒரு குழந்தை பிறந்தோன்னு கவனிக்கக்கூடிய சமாச்சாரம். ராசிநாதன் எப்படி இருக்கார், லக்னாதி எப்படி இருக்கார், ரெண்டு பேரும் சட்டாட்டமாக இருக்காங்களா, அதில் பாவார குடிக்கான்னு கவனிச்சிட்டோமா பலன் தெரிஞ்சிடலாம். ஆக மொத்தம் ஒரு மெயின் பாயிண்ட், ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நான்காம் அதிபதியும் சந்திரன் கூடி எட்டில் மறைந்து அவரை பலர் பாவர்கள் கூடி சுபகள் தொடர்பில்லாமல் இருந்து விட்டார். அந்த ஜாதகருக்கு உணவால் உயிர் பிரச்சனையும் அன்னத்தால் ஆயுளுக்கு பின்னமும் வருவதற்கு வாய்ப்பு நிச்சயம் உண்டு என்பது இந்த பாடலுடைய சாராம்சம். அதுக்கு அனுகூலமான ஜாதகம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் சூரியன் என்ன சொல்கிறதோ அதன்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது அடியின் கொள்கை. ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.